உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பசங்க படிக்கிறாங்க, கல்வி தடை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ஒட்டினாப்புல ஒரு படிக்கட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அது இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தடையை கொடுக்குமானா கொடுக்கும். வடகிழக்கும் வடமேற்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வடக்குல எக்ஸாக்டாக நாற்பது வெங்கடாஜலபதி ஃபோட்டோவை மாட்டும். பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு பெட்ரூம்ல ஒரு விளக்கு ஏற்று பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஈர்க்கணும், எப்படி ஈர்க்கணும்ன்ற ஒரு இன்டென்ஷன் கிரியேட் ஆகும். சில பேருக்கு அந்த இன்டென்ஷனே இல்லாமல் இருப்பாங்க, வேலை இல்லாமே இருப்பாங்க, வேலை தேடுறதுக்கே போக மாட்டாங்க.
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு திசையில தான் NEGATIVE ENERGY இருக்குமா சார்? இன்னொரு திசையில இருக்காதா?
சார் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே தூக்கம் வரலன்னு எவனா சொன்னான்னா அவன் படுக்கக்கூடிய இடம் வடமேற்கான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாஸ்து நிபுணர் மற்றும் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நீங்க ஏஎல்பி ஜோதிடர் அப்படின்றதால நான் இந்த ஒரு கேள்வியை கேட்கிறேன். நிறைய இடங்கள்ல எனக்கு பொதுவுடைமை மூர்த்தி சார் வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய வாஸ்து பிரச்சனை இருக்கு, வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்ல, சண்டை அதிகமா வருதா, ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஒரு ஊஞ்சல் கட்டுங்க சரியாயிடும், அது அந்த ஆசிலேஷன்லயே வந்து நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
ஊஞ்சல் கட்டுறதை பத்தி பொதுவுடைமை மூர்த்தி சார் சொல்லிட்டாங்க. வேற என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா வீட்டுல வாஸ்து சரி செஞ்சு ஒரு நிம்மதி கிடைக்கும் சார்?
சரி சரி. முக்கியமாகம்மா இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு சில பொருட்கள் இருக்கு, ஓகேங்களா?
ம்.
அந்த பொருட்களை அந்த இடத்துக்கு வைக்கும்போது சின்ன சின்ன நிகழ்வுகள் தான் எல்லாமே. ஏ ஏன்னா வீசு இன்னைக்கு வந்து வாஸ்துன்றது பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பொருத்தம் வராது, ஓகேங்களா?
ஆமா.
எல்லாருமே பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ப ஏன்னா இன்னைக்கு வந்து புறா கூண்டு மாதிரி எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும். என்னுடைய செவரு தான் மற்றவங்களுக்கு வந்து இன்னொரு செவராக இருக்கும், மத செவராக இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி பொது செவராக இருக்கக்கூடாதா அப்படின்னா வாஸ்துல இருக்கக்கூடாது. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக இருக்காது. அப்போ என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும், எப்படி வைக்கலாம் அப்படின்னு. இப்போது யாருக்கெல்லாம் வந்து இந்த கல்வி தடை அப்படின்ற விஷயங்கள், இப்போ பசங்க படிக்கிறாங்க, கரெக்டாக?
ஆமா சார். ம்.
பசங்க படிக்கிறாங்க, கல்வி தடை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு ஒட்டினாப்பில் ஒரு படிக்கட்டு ஒன்று போட்டிருப்பாங்க.
ம்.
அது இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தடையை கொடுக்குமானா கொடுக்கும்.
நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முரண்பாடான நிறைய விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த நிகழ்வில் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு வடமேற்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் இந்த ஹாலில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படிப்பு தடையாக இருக்கிறதா அப்படின்னா அந்த வடக்கு சைடில் நர்தன கணபதினு போடுங்க. நர்தன கணபதியுடைய ஃபோட்டோ உங்களுக்கு யூடியூப்ல நிறைய விஷயங்களை ஃபோட்டோ எல்லாமே எல்லாம் எடுக்கலாம் ஈஸியாக.
ம்.
ஓகேங்களா? ஃபோட்டோ கிடைக்கும், எல்லா கடைகளையும் கிடைக்கும். இந்த ஃபோட்டோ நர்தன கணபதி அப்படின்ற ஒரு ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் மாட்டுங்க.
ம்.
இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் சுமூகமாக போர்வதற்குண்டான தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது இப்போது இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய ஈர்க்கணும், நிறைய வந்து பைசா வரணும், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ புதன் எக்ஸாக்டாக புதன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம். ஏன்னா புதன் அப்படின்னு சொன்னால் பெருமாள்னு எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக வெங்கடாஜலபதி ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூ பூதேவி சமேத வெங்கடாஜலபதி அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வடக்கு, அதாவது நாற்பது அடி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பதை வந்து இருபதாக டிவைட் பண்ணிடணும் மையப்பகுதி.
ம்.
அந்த கரெக்டாக அதுதான் வடக்குன்னு சொல்கிறோம் நம்ம.
ம்.
ஓகேங்களா? வடகிழக்கும் வடமேற்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வடக்குல எக்ஸாக்டாக நாற்பது அந்த இடத்துல எக்ஸாக்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி ஃபோட்டோவை மாட்டணும். ஓகேங்களா? அப்போ பொருள் பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். இந்த பணத்தை வந்து யார் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து தூண்டுதல் இருக்கணும். எப்போவுமே வந்து இவனுக்கு அந்த தூண்டுதல், நான் போகணும், நான் சம்பாதிக்கணும், அந்த இன்டென்ஷன் வந்து கிரியேட் ஆகணும் இல்லையா?
ம்.
அப்போ அந்த இன்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு இவன் வித்தியாசமாக சிந்திக்கணும் ஃபஸ்ட்டு. இல்லை அப்படின்னா நம்முடைய மூளை வந்து என்ன பண்ணும், மங்கி போயிடும். ஓகேங்களா? மங்கி போய் என்ன பண்ணும்னா செய்கிற வேலை செய்யாது, அடுத்த வேலை என்ன பண்ணலான்னு யோசிக்கவே தோணாது. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவனுடைய வ கீழே தென்மேற்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம தென்மேற்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விளக்கு மட்டும், தனி ஒரு விளக்கு, ஒரு விளக்கு மட்டும் நரசிம்மரோட சேர்த்து நரசிம்மர் வச்சுக்கணும்.
ம்.
ஒரு விளக்கை வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வச்சுக்கோங்க. இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு பெட்ரூமில் ஒரு விளக்கு ஏற்றுங்க.
ம்.
ஓகேங்களா? ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா போதும். ஓகேங்களா? பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஈர்க்கணும், எப்படி ஈர்க்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் கிரியேட் ஆகும். சில பேருக்கு அந்த இன்டென்ஷனே இல்லாமல் இருப்பாங்க, வேலை இல்லாமே இருப்பாங்க, வேலை தேடுறதுக்கே போக மாட்டாங்க,
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை தேடணும் அப்படின்னாலே சிரமமா இருக்கும்.
ஆ சிரமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பணம் வரணும் இல்லையா, நமக்கு பணம் வர்றதில் பிளாக்கேஜ் ஏதாவது இருக்கும். அந்த பிளாக்கேஜை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு சின்ன பவுல், மட்பாண்டங்கள் கிடைக்குது, சின்ன பவுல் கிடைக்குது. ஓகேங்களா? அதில் தண்ணி ஊற்றி மஞ்சள் நிற பூக்களை ஓகேங்களா?
ம்.
மஞ்சள் நிற பூக்களை அங்கே வைக்க வேண்டும். அதே மாதிரி அங்கே வந்து எல்லோ லைட்டு நீங்கள் மாட்டுங்க, வாசலில் எல்லோ லைட்டு மாட்டுங்க. ஏன்னா கிழக்கு திசை அப்படின்னு சொல்கிறோம். கிழக்கு வடகிழக்குன்னு சொல்லும் போதே நமக்கு குரு பகவானை ஞாபகப்படுத்தும். குரு பகவான்னா மஞ்சள். அப்போ மஞ்சள் நிற பூக்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுல் இருக்கு இல்லையா, பவுலில் மஞ்சள் நிற பூக்களை வைங்க. எல்லாம் காரண காரியத்தோடு தான் எல்லாமே சொல்கிறோம்.
ம்.
காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? அந்த நிகழ்வுகளை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா பணம் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி உள்ள வாசலுக்குள்ளே வரோம் இல்லைங்க வச்சுக்கோங்களேன், உள்ளே வரோம், நிறைய பேருக்கு அந்த திருஷ்டி போடும். உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இவன் மட்டும் எப்படி நல்லா நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்கான். ஓகேங்களா? இப்போ வட கிழக்கு சைடு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கு சைடை பார்த்த மாதிரி ஓகேங்களா, மேற்கு பக்கம் மேற்கு பக்கம் கண்ணாடி, இந்த வாசலுக்கு ஏற்ற வாசலுக்கு நேராக ஒரு கண்ணாடி ஒன்று மாட்டுங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வர அவன் என்ன எண்ணத்தில் வரானோ ஃபஸ்ட்டு அந்த எண்ணம் வந்து நம்ம பார்த்த உடனே சிரிக்க பே பேச சிரித்து பேசுகிறான். அந்த வரும்போதே ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் வந்து அவனுக்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும்.
ம்.
அப்போது அங்கே ஒரு ஒரு கண்ணாடி ஒன்று வைக்கணும். அந்த கண்ணாடி வச்சிங்கன்னா அது ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. அது வந்து திருஷ்டி வந்து நம்ம வீட்டுக்கு படாது, நமக்கு படாது ஃபஸ்ட்டு.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் உப்பு இருக்கு இல்லையா, உப்பு உங்களுடைய முக்கியமான இந்த ஒன்பது மூலைகளில் வச்சு காத்தால வைங்க, ஆறு டு ஏழு. அதே மாதிரி நைட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஆறு மணி ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த உப்பு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தண்ணியில் கரைச்சி வெளியே ஊற்றிடு. எல்லா மூலையிலும் வைக்கணும்.
ம்.
இவன் என்ன அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த எல்லா மூலையும் உப்பு வச்சிங்க அப்படின்னு சொன்னாவே இந்த திருஷ்டி தோஷங் தோஷங்கள்னு சொல்லப்படுகிற எல்லா நிகழ்வும் அங்கேயே வந்து தவிடுபடியாகக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அப்போ எல்லாத்தினுடைய பவரும் அங்கே ஈர்த்து வெளியில் கொட்டக்கூடிய தன்மை வந்துடும். ஓகேங்களா? இதை பண்ணீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே போகக்கூடிய தன்மை அப்படின்னு இதை வச்சு பாருங்களேன். வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த NEGATIVE ENERGY போதா இல்லையா. இப்போ எப்படி திருஷ்டி சுற்றி போடுறோம்ல, எதை வச்சு திருஷ்டி சுற்றி போடுறோம்?
உப்பு வச்சு சுத்தி போடுவாங்க.
உப்பு வச்சு தான் திருஷ்டி சுற்றி போடுறோம். இதே நிகழ்வு அந்த உப்போட சேர்ந்து மூணு மிளகு வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? மூணு மிளகு மிளகு போட்டிங்கன்னா போதும், திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே போகக்கூடிய தன்மைன்னு வரும்.
Okay sir.
ஓகேங்களா?
சார் அதே மாதிரி இப்ப நான் ஒரு சிலர் வந்து நீங்க நிறைய பேர்கிட்ட நீங்க வாஸ்து பிளஸ் ஜோதிடம் பாக்குறதால நான் கேட்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எங்க வீட்லயே வந்து இந்த திசையில படுத்தா எனக்கு வந்து ரொம்ப கெட்ட கெட்ட கனவுகள் வருது, எனக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, இதே நான் எந்திரிச்ச உடனே வேற திசையில நான் மாத்தி படுக்கிறேன்னு போது எனக்கு அது எல்லாமே சார்ட் அவுட் ஆயிடுது, நார்மல் ஆயிடுது அப்படின்னு. இப்ப எனக்கு அதுல என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒரு திசையில தான் NEGATIVE ENERGY இருக்குமா சார், இன்னொரு திசையில இருக்காதா?
அதுதான் இப்போ இவங்களுடைய NEGATIVE ENERGY எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இவங்க NEGATIVE ENERGY தூக்கம்னு சொல்லிட்டீங்க இல்லையா, தூக்கம் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தை பார்த்துடணும்.
தூக்கம் வந்து நிறைய முறைகளில் வராமல் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து எப்போல்லாம் ஏஎல்பி லக்னம் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போதோ கேத்துனுடைய நட்சத்திரத்தில் போகோ அந்த ஆறு எட்டாக போகும்போது தூக்கம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு இதுக்கு தான். இப்போ ஜோதிடம் எது எங்கே பார்க்கணும், எங்கே வாஸ்து பார்க்கணும்னு எல்லாருமே ஒரு மாற்று புரிதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
அப்போ தூக்கம்ன்றது என்ன, பன்னெண்டாம் பாவமாச்சா, பன்னெண்டாம் பாவத்தை போய் பார்த்தோம். பன்னெண்டாம் பாவம் சாதகமாக இல்லாத போது தூக்கம் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். ஒருத்தனுக்கு தூக்கம் வந்து எப்போ வராது?
ஒரு நிம்மதி இல்ல, ஒரு பயம்.
ஆ அப்போ மனசு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா.
அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவம்னா மனசு.
ம்.
ஒருத்தனுக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு தூக்கம் வரல, அவனுக்கு என்ன நினைப்ப நிலைப்பாடு இருக்கும்?
ம்.
காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வந்து மனமயக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இது சம்பந்தப்பட்ட விஷயத்தினாலே தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். ஒருத்தனுக்கு ஐம்பது வயசுல தூக்கம் வரலன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களே இவங்களுக்கு தூக்கம் வராக இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும்.
ம்.
ஓகேங்களா? ஒருத்தனுக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலாம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தண்ணி அடிப்பான்னு வச்சுக்கோங்க. இதுவே தூக்கத்தை கெடுத்துரும்.
ம்.
ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பான், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பான், தண்ணி அடிப்பான். இதுவே வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப். எதுக்காக தூக்கம் வரலன்றது அவங்க ஜாதகத்தை வைத்தும் நம்ம சொல்ல வேண்டும், சொல்லிடலாம். ஓகேங்களா? இந்த நிகழ்வுகள் இருக்கு. ரெண்டாவது, தூக்கமே வரல சார், இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து தூக்கம் வரல அப்படின்னா இவன் இவன் கேட்கிற கேள்வியிலே பதில் வந்துக்கும்.
ம்.
சார் இந்த வீட்டுக்கு வந்த சார், இந்த வீட்டுக்கு வந்த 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 விஷயமே எனக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொன்னா அவன் தூங்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையாக இருக்கும். அதனால தூக்கமே வராது.
ம்.
வடமேற்குல மே இடத்துல வந்து எவனாவது படுத்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், சார் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தூக்கம் வரலன்னு எவனா சொன்னான்னா அவன் படுக்கக்கூடிய இடம் வடமேற்கான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவான். இதனாலே தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். இதுவும் தென்மேற்கு பகுதியில் தூக்கினா தூங்கினான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தூக்கம் வரும். ஆனால் இந்த தூக்கம் சம்பந்தப்பட்ட அந்த ரூம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரூம்ல பயங்கர ஒயிட்டாக பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கமே வராது.
ம்.
இந்த பெயிண்டிங்லேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பெயிண்டிங் அடிச்சிட்டேன், அப்போ என்ன பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னா டார்க் ப்ளூ கலர், அதாவது லைட் ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிங்க. ஓகேங்களா? அதாவது பிளாக்கை மிக்ஸ் பண்ண மாதிரி லைட்டு ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விளக்கு, நான் சொன்னேன் இல்லையா நரசிம்மர், நரசிம்மருக்கு ஒரு விளக்கு.
ம்.
ஓகேங்களா? விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. இப்போ விளக்குன்னா ஏன் சொல்கிறோம், சுவாதி நட்சத்திரம்னா விளக்கு. ஓகேங்க, சுவாத்தினாவே விளக்கு தான். அப்போ அங்கே ஒரு விளக்கு ஏற்றுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தூக்கம் வரக்கூடிய தன்மை அங்கே கிரியேட் ஆகும்.
ஓகே. ஒருவேளை அங்க NEGATIVE ENERGY உண்மையிலேயே இருக்கு அப்படின்னா, இந்த விளக்கு ஏத்துறது மூலியமா அந்த NEGATIVE ENERGIES வெளிய போயிடுமா சார்?
ம் கண்டிப்பாக மேம். இது எப்படி போகும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணணும். ஜஸ்ட் லைக் that போகாது. நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிகாரம் தான், தெரிஞ்ச தெரியாமல் பரிகாரம் கிடையாது. நான் ஆனால் பண்ண மாட்டாங்க நிறைய பேர்.
ம்.
வீட்டில் இருக்கிற தேவையில்லாத நிறைய பொருட்கள் நிறைய போட்டு டம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க.
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந் எந்த இடத்துல டம்ப் பண்ணி வச்சிருப்பாங்கன்னா முக்கியமாக தென்மேற்கு பகுதியில்.
ஆ.
அப்போ என்ன பண்ணோம்னா, பழைய பொருட்கள்னா சனி பகவான் அங்கே டம்ப் பண்ணி வச்சிங்கன்னா அங்கே தூக்கம் வராது. அப்போ என்ன பண்ணணும், தேவையில்லாத பொருட்கள்னு எதை எதை சொல்கிறோமோ அதெல்லாம் வந்து வெளியேற்றிடணும். ஓகேங்களா? First point. ரெண்டாவது பாயிண்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய உப்பு போட்டு நல்லா மாப் பண்ணணும். ரெகுலராக அந்த இடத்த மாப் பண்ணி மூணு நாள் நாலு நாள் மாப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த NEGATIVE ENERGY எல்லாமே வெளியில் போயிடும். அப்போ நல்லா தூக்கம் வரும். ஓகேங்களா? கொஞ்சம் உப்பு, வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு கால் கழுவிட்டு நீங்கள் படுத்தீங்க, வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு படுத்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கும் போது என்ன பண்ணுங்க, இவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னு சொன்னாவே அந்த தூக்கம்ன்றது நல்லாவே வரும்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கும் மெடிக்கலுக்கும் இதுக்கும் வாஸ்துக்கும் இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. நம்ம வெறும் ஜஸ்ட் லைக் that ஒரு சயின்டிஃபிக்காக சொல்லலை.
ம்.
எப்பவுமே தூங்கினா நல்லா தூ நீங்கள் வார்ம் வாட்டரில் குளிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். ஆனால் இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம்.
ம்.
காலுக்கும் அந்த தூக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
ம்.
ஏன்னா பன்னெண்டாம் பாவம்ன்றது காலு, பன்னெண்டாம் பாவம்ன்றது தூக்கம். இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கு. அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணோம்.
சார், அப்போ ஒருவேளை ஸ்- வீடு கட்டுறவங்க வந்து ஸ்டோர் ரூம் வந்து கண்டிப்பா தென்மேற்குல வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ.
இதே மாதிரி தான் ஒவ்வொருத்துக்கும் வந்து இப்போ அக்ஷய வாஸ்து வகுப்பு எடுக்கிறோம் நாங்கள். இந்த வகுப்புல வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் மீனிங்கோட எல்லாமே சொல்லித்தரோம். ஓகேங்களா? இந்த வகுப்பு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் வரைக்கும் போகுது. ஆக்சுவலாக ஏன் எதுக்குன்ற ஒரு மீனிங்கோட ஒவ்வொரு விஷயமும், ஏன்னா ஒரு எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால மீனிங்கோட கிரகத்தோட சம்பந்தப்படுத்தி தான் அந்த விஷயத்த சொல்றோம்.
ம்.
அப்போ கிரகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்ப எந்த ஒரு ஜோதிடனாக இருந்தால்தான் வாஸ்துவாக பர்ஃபெக்டா ஜோதிடம் தெரிஞ்சவன் தான் வாஸ்துவை பார்க்க முடியும். ஜோதிடம் தனி கிடையாது, வாஸ்து தனி கிடையாது. ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து நான் வாஸ்து தான் சார், ஜோதிடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை சார், ஜோதிடம் வந்து தனி டைரக்ஷன்ல போகும், அது கிடையாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கு.
ஓகே. ஓகே சார். இன்னைக்கு வந்து எனக்கு வாஸ்து, அதாவது நீங்க நிறைய விஷயம் சொல்லி எனக்குமே இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம வீட்ல வந்து இது இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து இன்னைக்கு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எங்களுடைய நேயர்களுக்கும் இது வந்து இந்த காணொளி வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.